அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் செல்வம் நிலையாமை. இன்றைய திருமந்திரம் 174. போதாது போதாது என்பர். வாழ்வும் மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவு ஏது எமக்கென்பர். ஒன் பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்க்கு கூவும் துணையொன்று கூடலுமாமே. வாழ்வும் மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவு ஏது எமக்கென்பர். ஒன் பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்க்கு கூவும் துணையொன்று கூடலுமாமே. பாடலின் விளக்கம்: இல்லற வாழ்வில் மனைவி, பிள்ளைகள், உடன் பிறந்தோர் ஆகியோருக்கு தேவையான பொருளுக்கு அளவு என்பதே கிடையாது. அவர்களுக்காக மிகுதியான பொருள் சேர்த்து அதை பெருக்கிக் கொள்வதிலே வாழ்நாளை செலவிடுபவர் இந்த உலகை விட்டு போகும்போது யாரையும் துணைக்கு கூப்பிட முடியாது. திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube channel.